திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று எண்பது, கூடல் காண்டம், மெய்க்காட்டிட்ட படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் மாயப்பசுவை வதைத்த படலத்திற்கு அடுத்தபடியாக முப்பதாவது படலமாக முப்பதாவது திருவிளையாடல், அறுபத்து நான்கு திருவிளையாடல்களில் முப்பதாவது திருவிளையாடல் மெய்க்காட்டிட்ட திருவிளையாடல், அதனை விளக்குகின்ற படலம் மெய்க்காட்டிட்ட படலம் அமைந்திருக்கின்றது. பாவமே ஒரு உருவமாகத் தோன்றியது போன்று வஞ்சனை உடைய சமணர்கள் ஆபிச்சார யாகம் செய்து ஏவிய பசுவை சோமசுந்தர கடவுள் நந்திதேவரை அனுப்பி அழித்த திருவிளையாடலை கூறினோம். இனி அட்டாலை சேவகனாய் வந்த சோமசுந்தர கடவுள் திருமேனி காட்டியருளிய திருவிளையாடலை இனி யாம் கூறுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் மெய்க்காட்டிட்ட படலத்தை விளக்க ஆரம்பிக்கின்றார். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நாற்பத்தோரு திருப்பாடல்களில் மெய்க்காட்டிட்ட படலத்தை விளக்கி அருளியிருக்கின்றார். கொடிய மும்மதங்களை உடைய யானைச் சேனையின் வெற்றி பொருந்திய குலபூஷண பாண்டியனார் அனந்தகுண பாண்டியரிடமிருந்து வாங்கிய செங்கோலை தாங்கி தனது ஆக்ஞா சக்கரத்தை திசைகளில் செல்ல செலுத்தி தன் வசப்படுத்திய உலகத்தை காத்து வருகின்றார், ஆட்சி செய்து வருகின்றார் குலபூஷண பாண்டியனார். கொடிய கலி என்ற துன்பம் தமது ஆட்சியின் கீழ் இருக்கும் உலகத்தில் வர முடியாதபடி காத்து வருகின்றார். குலபூஷண பாண்டியனாருக்கு சுந்தர சாமந்தர் என்று சேனாதிபதி ஒருவர் இருந்தார். இந்த சுந்தர சாமந்தர் என்ற சேனாதிபதி மிகப்பெரிய சிவபக்தர். சிவபெருமானது அடியவர்களை சிவபெருமானாகவே கொண்டு பக்திமை பூண்டு பூஜிக்கும் தன்மை உடையவர். இந்த வழியிலே உறுதியாக நிற்பவர். குலபூஷண பாண்டியனுக்கு இம்மை பலனுக்கும் மறுமை பலனுக்கும் துணைவராய் இருந்து வருகின்றார் சுந்தர சாமந்தர் என்ற சேனாதிபதி. சாமந்தன் என்றால் படைத்தலைவன் என்று பொருள். இவர் கொந்தக குலத்தில் பிறந்தவர் என்று திரு ஆலவாய் உடையார் திருவிளையாடல் புராணம் கூறுகின்றது. மதுரைக்கு தென்கிழக்கில் சிறிது தூரத்தில் கொந்தகை என்ற ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த ஊரில் கொந்தக வேளாளர் என்ற மரபினர் இன்றும் இருக்கின்றனர். இவ்வாறு சுந்தர சாமந்தன் சேனாதிபதியாக இருந்து குலபூஷண பாண்டியனாருக்கு உறுதுணையாக இருந்து வருகின்றார். அப்படி இருக்கும் வேளையிலே அந்த காலத்தில் வேடர்களுக்கு தலைவன் சேதிராயன் என்ற ஒரு வேடன் இருந்தான். சேதிராயன் என்பது சேதி நாட்டு அரசன் என்று பொருள்படும். இவன் குறுநில மன்னன் ஆவான். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டு மூவேந்தர்கள் அல்லாத குறுநில மன்னர்களை வேடர் என்றும் காடவர் என்றும் முதலான பெயர்களால் குறிப்பிட்டு வந்திருக்கின்றனர். இந்த சேதிராயன் என்பவர் வேடர்களுக்கு அரசனாக இருப்பவர்.
இவர் வேடுவர்களை உடைய தன்னுடைய படையை மிகவும் பெரியதாக்கி நிறைய வேறு வீரர்களை சேர்த்து கொண்டு மிகப்பெரிய சேனையை உருவாக்கினார். அந்த இருமாப்பு காரணமாக குலபூஷண பாண்டியன் பேரில் போர் தொடுத்துச் செல்வேன் என்று திட்டமிட்டான் இந்த சேதிராயன் என்ற வேடுவ அரசன். இதனை ஒற்றர்கள் மூலம் குலபூஷண பாண்டியனார் தெரிந்து கொண்டார். குலபூஷண பாண்டியனார் தனது அருகில் நின்ற சுந்தர சாமந்தன் என்ற சேனாதிபதியை பார்த்து ஒரு கட்டளை இடுகின்றார். அரசாங்கத்தின் பொக்கிஷத்தை திறந்து அதிலே வேண்டிய அளவு பொருளை எடுத்துக்கொண்டு அதை செலவு செய்து இன்னும் புதிதாக சேனைகளை உண்டாக்கி நம் படைகளை விருத்தி செய்வாய் என்று குலபூஷண பாண்டியனார் சுந்தர சாமந்தன் என்ற சேனாதிபதிக்கு கட்டளையிட்டார். சிவபெருமானது திருவடிக்கே அன்பு பூண்ட சுந்தர சாமந்தர் அதை கேட்டு உத்தரவு பெற்றுக் கொள்கின்றார். குலபூஷண பாண்டியனார் ஏவிய ஏவல் இந்த கட்டளை அது பின்னே நின்று தள்ளுகின்றது சுந்தர சாமந்தரை. ஆனால் அதே நேரம் சுந்தர சாமந்தரின் மனதில் இருக்கின்ற சிவபக்தியும் சிவபெருமானது திருவருளும் முன்னின்று இழுக்கின்றது. அப்படி சுந்தர சாமந்தர் விரைவாகச் சென்று பொக்கிஷத்தின் கதவை திறந்தார். அங்கே நிறைந்திருக்கின்ற பொருள் குவியலில் இருந்து வேண்டிய அளவு பொன்னும் மணியும் முதலான திரவியங்களை எடுத்துக்கொண்டார். அளவில்லாத சந்தோஷத்தோடு மதுரை திருக்கோயிலை அடைகின்றார். தேன் நிறைந்த பொற்றாமரை தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து தனது மனத்தில் நிறைந்த மெய் அன்பின் ஒளி வடிவமாய் முளைத்துத் தோன்றிய சொக்கநாத பெருமான் இசை நிறைந்த வேதத்தின் பொருளாயிருக்கின்ற அந்த சோமசுந்தர கடவுளை பணிந்து துதிக்கின்றார். வாக்கு மனாதீத கோச்சரனாகி நிற்கின்ற பெருமான் திருவருளையே திருமேனியாக கொண்டு இருக்கின்ற இறைவனார் தன்னை வழிபடும் ஆன்மாக்களுக்கு அருளுவதற்காக வெளியே திருக்கோயில்களிலே இருக்கும் திருமேனியை ஆதாரமாக கொண்டு அமர்ந்து அருளுவார். அதனால் உன் நிறைந்த மெய் அன்பின் ஒளி உருவாய் முளைத்து எழுந்த சோமசுந்தர கடவுள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். சுந்தர சாமந்தர் வேண்டுகின்றார் ஸ்ரீ சொக்கநாத பெருமானிடம், புண்ணிய நான் மறை விரித்த பரமேட்டி எம் கோமான் எண்ணிய காரியம் முடிப்பாய், இவை உனக்கும் உன் அடிக்கீழ் அண்ணிய மெய் அடியவர்க்கும் ஆதக்க என இறந்து அப்புண்ணிய மாநிதி முழுவதும் அவ்வழியே புலப்படுப்பான் என்பது அருமையான திருப்பாடல். இந்த இடத்திலே பண் இயல் நால் மறை விரித்த பரமேஷ்டி, இசைமயமாகிய நான்கு வேதத்தின் பொருள்களையும் கண்வர் முதலான முனிவர்களுக்கு விரித்து அருளிய வேதத்துக்குப் பொருள் சொன்ன பரமேஷ்டியே என்று சொக்கநாத பெருமானை விழிக்கின்றார். பரமேஷ்டி என்றால் உயர்ந்த நிலையில் இருப்பவர் என்று பொருள்.
பரமேஷ்டியே, எமது கோமானாகிய குலபூஷண பாண்டியனார் எண்ணிய காரியங்களை நீயே எந்தவித இடையூறும் இல்லாமல் முடித்துத் தருவாய். இந்த பொருட்கள், அதாவது அரசாங்கத்தின் பொக்கிஷத்தில் இருந்து எடுத்துக்கொண்டு வந்த இந்த பொருட்கள் எல்லாம் சோமசுந்தர பெருமானே உங்களுக்கும் உங்களது திருவடியில் கலந்த மெய் அன்பினை உடைய அடியவர்களுக்கும் ஆகட்டும். இந்த பொருட்களெல்லாம் அரணுக்கும் அரண் அடியவர்களுக்கும் பயன்படட்டும் என்று விண்ணப்பித்து அந்த புண்ணிய வழியால் ஈட்டிய பெரிய பொருள் முழுவதும் தான் சோமசுந்தர பெருமானிடம் விண்ணப்பித்த வழியே செலவு செய்ய ஆரம்பித்தார் சுந்தர சாமந்தர். திருக்கோயில் உள்ளிருக்கும் திருமேனியை ஆதாரமாக கொண்டு அமர்ந்ததோடு மட்டுமன்றி இறைவனார் அடியார் திருவேடத்தையும் ஆதாரமாக கொண்டு அமர்ந்து அருளுவார். அப்படிப்பட்ட பெருமானுக்கு அனைத்து பொருட்களுமே சொந்தம். உயிர் பொருட்கள், உயிரில் பொருட்கள் என்று இரண்டுமே பெருமானது சொத்து. உயிர் பொருட்களெல்லாம் பெருமானுக்கு அடிமை, ஜடப் பொருட்களெல்லாம் பெருமானது உடைமை. இந்த உண்மையை உணர்ந்த சுந்தர சாமந்தர் என்ற அந்த பெரிய சிவபக்தர், அந்த சேனாதிபதி, அரசாங்க பொக்கிஷத்திலிருந்து எடுத்து வந்த பொருட்களையெல்லாம் சிவனார் திருப்பணிக்கும் சிவன் அடியவர்கள் திருப்பணிக்கும் செலவு செய்ய ஆரம்பித்தார். சோமசுந்தர கடவுளுடைய திருவருளால் எழு பிறவியாகிய ஏழு கடல்களையும் கரை கடந்த சுந்தர சாமந்தர் எம்பெருமானுக்கு ஆகாயம் வரை உயர்ந்த கோபுரத்தை கட்டினார். ஆயிரம் கால் மண்டபத்தையும் கண்டிகையையும் வைரத்தால் செய்த வாகு வலயத்தையும் குண்டலத்தையும் தண்ணிய முத்தாலாகிய குடை வரிசையையும் கொடி வரிசையையும் செய்து அமைத்தார், சமர்ப்பித்தார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கு. தேவர்களுக்கு ஹவிஸ் கொடுக்கின்ற பெரிய யாகங்களை நடத்தினார். பூணூல் கல்யாணம் முதலிய பலதிறப்பட்ட யக்ஞங்களை நடத்தினார். பிராமணர்களுக்கு அறுசுவை பொருந்திய இனிய பேர் உணவுகளும் துறவிகளுக்கு பிக்ஷையும் பூதானம் முதலிய பல்வேறு தருமங்களும் ஆகிய இவற்றையெல்லாம் சிவ தருமங்களாக செய்து வந்தார். யாராக இருந்தாலும் அவர்கள் சிவ சாதனங்களாகிய விபூதி ருத்ராட்சங்களை தரித்திருக்கின்றார் என்றால் அவரை சிவபெருமான் என்று எதிரே பணிந்து, இத்திருத்தொண்டரே சிவசாதனங்கள் தரித்த இந்த சிவத்தொண்டரே நம்முடைய பிறவியை அறுக்க திருவுருவம் எடுத்த சிவபெருமானேதான் என்று நீங்காத அன்புடன் வழிபட்டு அருச்சித்து அறுசுவை அமைந்த திரு அமுதை உண்பித்து அந்த பரிகலத்தில் எஞ்சியிருந்த சேஷத்தை இனிய சுவை பார்த்து உண்பார் சுந்தர சாமந்தர் என்ற சேனாதிபதி. எக்குலத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் விபூதி முதலிய சிவசாதனங்கள் உடையவர்கள் என்றால் அவர்களே சிவபெருமானார், அவரே நம் பிறப்பு அறுக்க வடிவெடுத்து வந்திருக்கின்றார். இத்திருத்தொண்டரை சிவ தொண்டர்களை அர்ச்சித்தல் சிவபெருமானை அர்ச்சிப்பதற்கு சமம் என்று அன்பு உள்ளம் கசிந்தொழுக அர்ச்சிப்பார். சிவன் அடியார்களை உண்பித்தல் அது சிவபெருமானை உண்பித்தலுக்குச் சமம் என்று சுவையான கரி அமுது உள்ளிட்ட இன்னமுதத்தை படைப்பார். சிவன் அடியார்கள் உண்டு எஞ்சியிருந்த சேஷத்தை உண்டால் அது கன்ம மலத்தை கெடுத்து மல பரிபாகம் வருவிக்கும் என்று பிரசாதமாக எடுத்துக்கொள்வார். இவருடைய இந்த திருச்செயல்களெல்லாம் நம் எம்பெருமான் திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தேவாரத்தை நமக்கு நினைவூட்டுகின்றன. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம். மாதேவர் கேகாந்தர் அல்லராகில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழுநோயார் ஆவுரித்துத் தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் யாம் வணங்கும் கடவுளாரே என்பது எம்பெருமான் திருநாவுக்கரசு நாயனார் தேவார திருவாக்கு. சிவ திருப்பணிக்காகவும் சிவன் அடியார்கள் திருப்பணிக்காகவும் ஒவ்வொரு நாளும் செலவழித்து வரும் தொகையை ஒரு நாளை விட அடுத்த நாள் இரு மடங்காக செலவு செய்து வருகின்றார். இன்றைக்கு ஆயிரம் பொன் செலவு செய்தார் என்றால் நாளைக்கு இரட்டிப்பாக இரண்டாயிரம் பொன் செலவு செய்கின்றார். இவ்வாறு இன்றைக்கு ஆயிரம் பொன், நாளைக்கு இரட்டிப்பு, இனிவரும் நாட்களுக்கும் அன்றைக்கன்று இரட்டிப்பு ஆக பாண்டிய மன்னரது பொருளையெல்லாம் கொன்றை மாலை அணிந்த சிவந்த சடையினை உடைய சிவபெருமானுக்கும் அவர் அடியார்களுக்கும் கொடுத்து வருகின்றார். இதனை பாண்டிய மன்னர் கேள்விப்படுகின்றார். இதனை தெரிந்து கொண்ட சுந்தர சாமந்தர் என்ற சேனாதிபதி பாண்டியரினுடைய அரசபைக்கு வரும் பொழுது ராஜகாரியம் செய்பவர்களுடன் கலந்து மற்ற தேசத்தில் இருக்கின்ற சேனை வீரர்களுக்கு பொருள் அனுப்பி அந்த வீரர்களையெல்லாம் பாண்டிய நாட்டிற்கு அழைப்பது போல பாவனை காட்டி திருமுகம் எழுதி அனுப்புவார், கடிதம் எழுதி அனுப்புவார். தன்னுடைய பணியாளர்களிடம், நீங்கள் தெலுங்கு நாட்டில் உள்ள வீரர்களுக்கு ஓலை எழுதுவீர்கள், நீங்கள் கலிங்க நாட்டில் உள்ளவர்களுக்கு ஓலை எழுதுங்கள், விராட நாட்டில் உள்ளவர்கள், மராட நாட்டில் உள்ளவர்கள், கொங்க நாட்டில் உள்ளவர்கள், அங்க நாட்டில் உள்ளவர்கள், துருக்க நாட்டில் உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஓலை எழுதி அனுப்புங்கள் என்று பொய் திருமுகம் அனுப்பினார். சிவபெருமானே எடுத்த காரியத்தை முடிக்க வல்லவர் என துணிந்ததனால் சிவத்திருப்பணிக்கு அடியார் திருப்பணிக்கு பொருள் முழுவதும் செலவிட்டவர். எனவே இவ்வாறு பொய்யாக கடிதம் எழுதுவது போல எழுதி அனுப்புவார். இப்படியே கடிதம் அனுப்பி கொண்டிருக்கின்றார். ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் ஒரு படை வீரர்கள், ஒரு சேனை வீரர் கூட வரவில்லை. எனவே குலபூஷண பாண்டியனார் தனது சேனாதிபதியாகிய சுந்தர சாமந்தரை அழைத்து, நாளைய தினம் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னே புதிதாக சேர்த்த சேனை வீரர்களையெல்லாம் அழைப்பாய் என்று கட்டளையிட்டு விட்டார். பொக்கிஷத்திலிருந்து பொருளை செலவழித்து சேனை வீரர்களையெல்லாம் இங்கே நம் படையில் சேருவதற்காக வரச் சொல்லி கடிதம் அனுப்பினீர்களே, அந்த சேனை வீரர்களெல்லாம் நாளைய சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னே இங்கு வந்து நிற்க வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டார். சுந்தர சாமந்தர் மன்னனின் கட்டளைக்கு உடன்பட்டு நேரே வெள்ளியம்பலத்திலே நடித்தருளும் பெருமானது திருவடி கீழே பணிந்து, எனது வள்ளலே, சேனை வீரர்களை சேர்ப்பதற்கு அரசன் கொடுத்த மலை போன்ற செல்வமெல்லாம் தாங்கள் தங்களது திருப்பணிக்காக என்னை குற்றேவலனாக கொண்டு ஏற்றுக்கொண்டு விட்டீர்களே, இனி வலிமை வாய்ந்த சேனையை எவ்வாறு சேகரிப்பது என்று குறையிறந்து நிற்கின்றார். சுந்தர சாமந்தர் தன்னுடைய உடல், பொருள், ஆவி மூன்றும் இறைவனுக்கு ஒப்புவித்து விட்டவர். எனவே இந்த சேனைகள் வராவிட்டால் அதனால் நேரக்கூடிய இடையூறு என்பது அதுவும் என்னுடையது அன்று, அனைத்தும் உன்னுடையதே என்று சோமசுந்தர பெருமானிடம் ஒப்புவித்து விட்டார். இது கிட்டத்தட்ட நம்முடைய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சரிதம் போன்றே ஒரு வகையில் அமைந்த சரிதம். சரித ஒற்றுமைகள் இருப்பதை நாம் இங்கே பார்க்கின்றோம். இவ்வாறு சுந்தர சாமந்தர் சோமசுந்தர பெருமானிடம் வேண்டி நிற்க, தொண்டர்களது துன்பங்களை களைந்து அடிமை கொண்டு அருள்வதையே விரதமாக கொண்டருளிய பெருமான் அவரே மதுராபுரியில் எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர பெருமான். மன்மதனை பொடிப்படுத்திய திருநீறு தரித்த பழம்பொருளும் தெய்வத்தன்மை பொருந்திய தர்ம ஸ்வரூபியுமாக இருப்பவர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். அவர் பக்த வத்சலன். எனவே அடியவர்களின் குறைவு தீர்த்து ஆண்டு அருள்வதே விரதம் என்று பூண்டவர். அந்த சொக்கலிங்க பெருமானின் திருவருளினாலே ஒரு அசரீரி வாக்கு, ஒரு தெய்வ வாக்கு ஆகாயத்திலே எழுந்தது. சேனை வீரர்களோடு நாளைக்கு வருகின்றோம், நீயும் பாண்டியன் சபைக்கு வருவாய் என்று ஆகாயத்தை கிழித்தெழுந்த அந்த அசரீரியை கேட்டு சுந்தர சாமந்தர் சந்தோஷக் கடலில் மூழ்கினார். சூரியனும் அன்றைய தினம் கடல் பெருக்கில் மூழ்கி அன்றைய தினம் இரவும் வந்து சேர்ந்தது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.